அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நம்மளுடைய தளபதியான தீரன் நம்மளுடைய ராமசாமி பண்ணாடி அவர்களுடைய இருநூற்றி இருபதாவது இந்த குரு பூஜையிலே கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளுடைய வீர தளபதியாக இருக்கட்டும், மன்னர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய பெயரை சொல்லும் போதே நம்மளுக்கு ஒரு உற்சாகம் வர வேண்டும். அந்த உடம்பே ஒரு மாதிரி அந்த ரத்தம் வந்து கொதித்து எழும்ப வேண்டும். ஏன்னா இந்த சமுதாயத்துல தான் நிறைய வீரமான வீரமானவர்கள்லாம் தோன்றியிருக்கிறாங்க. அது தாசன் ராமசாமி பண்ணாடியாராக இருந்தாலும் சரி, வெண்ணி காலாடியாராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய மாமன்னன் சுந்தரலிங்க குடும்பனாராக இருந்தாலும் சரி, ஆட்சி வடிவுமலத்தியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே நம்மளுடைய தேசத்திலே ஒரு பெரிய பங்கு அது இந்த சமுதாயத்தில் தோன்றி இருக்கிறார்கள் என்பது பெரிய ஒரு சந்தோஷத்துக்குரியது. ஒவ்வொரு இளைஞர்களும் மாதட்டி சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம். ஆனால் இந்த இடத்துல சில நேரம் வருத்தமாக இருக்கிறது. ஏனென்றால் கோயம்புத்தூர் வந்து நிறைய சாதனைகளை படைத்துக் கொண்டு இருக்கிறதான ஒரு ஊர். இடையில கூட இலக்கிய மன்றம் மூலமாகலாம் நான் பார்த்தேன். அந்த மாதிரி யாருமே நடத்த முடியாது. அப்படி ஒரு பெரிய விழாவெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த ஊரில் வந்து நம்மளுடைய தாசன் ராமசாமி பண்ணாடி அவர்களுக்கு இன்னும் மிகப்பெரிய அளவிலே இந்த விழாவை எடுக்க வேண்டும். இதுல வந்து முக்கியமா நம்மளுடைய இப்போ அந்த வாட்ஸ்அப் எல்லாம் வந்துடுச்சு. அதுலலாம் நம்மளுடைய முப்பாட்டனான தாசன் ராமசாமி பண்ணாடி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி ஒவ்வொருவரும் பேச வேண்டும். போன வருடத்துக்கு முந்தின வருடம் கூட ஒரு ஒரு சிறுமி அழகாக பேசினாங்க. நான் வந்ததுமே அதான் எதிர்பார்த்தேன். இந்த முறை நிறைய குழந்தைகள்லாம் தயார்படுத்தியிருப்பாங்க பேசுவதற்கு அப்படின்ட்டு. ஆனால் நம்மளுடைய ஊர்களில வந்து ஒவ்வொரு இடத்திலும் நம்மளுடைய தாசன் ராமசாமி பண்ணாடி அவர்களுடைய வரலாறை பறைசாற்றும் விதமாக நம்முடைய பள்ளி குழந்தைகளுக்கு, மாணவ செல்வங்களுக்கு அவருடைய வரலாறுகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்னும் இது மாத்திரமல்ல, ஒரு இது தென்கோடியிலிருந்து வடகோடி வரைக்கும் உள்ள நம்மளுடைய தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள் ஒரு இணைப்பு பாலமாக அமைப்பு அமைவதற்கு நம்மளுடைய தலைவர்கள் நம்மளுக்கு நிறைய முன்னுதாரணமாக இருந்து சென்றிருக்கிறார்கள். நம்ம வந்து இப்ப பேசலாம் நம்ம ஆண்ட பரம்பரை என்று, ஆனால் அது அதற்கு காரணம் நம்முடைய தாசன் ராமசாமி பண்ணாடி அவர்கள், வெண்ணிக்காலாடி அவர்கள், நம்மளுடைய சுந்தரலிங்கனார் குடும்பனார் அவர்கள்லாம் சேர்ந்து நம்மளுக்கு வைத்தது தான் நம்ம இவ்வளவு தூரம் பேச முடியுது. அப்ப அதை கட்டாயம் அனைவரும் கட்டி காக்க வேண்டும். இப்ப எங்க ஊர்ல தான் எடுத்துக்கிட்டா என்னுடைய கோயில் சுவற்றில் வந்துட்டு நான் இவர்களுடைய ஒவ்வொரு படத்தையும் நான் வந்து வரைஞ்சி வச்சிருக்கிறேன். அதுல தாசன் ராமசாமி பண்ணாடி அவர்களுடைய படம் கூட அதுல நான் வரைஞ்சி வச்சிருக்கிறேன். ஏன் சொல்றேன்னா, நீங்க உங்களுடைய சொந்த உணர்வு வேண்டும். ஏதோ ஒரு மீட்டிங்ல மட்டும் நம்ம பேசக்கூடாது. நம்ம வந்து தன்னுடைய வீடுகளிலோ எல்லா பக்கத்திலும் நம்ம பேசும்போது நம்மளுடைய உறவுகளுக்கெல்லாம் எங்களுடைய சமுதாயம் இப்படியாப்பட்ட சமுதாயம், ஏன்னா நம்மளுக்கு இவ்வளவு வரலாறு இருந்தே நம்மளை அழிக்க துடிக்கிறார்கள். ஆனால் அந்த வரலாற்றை நாம் சுமந்து சென்றால் மட்டும்தான் நாம் மீண்டு எழ முடியும். நம்முடைய பாண்டிய வரலாறு மீண்டு எழும். ஏன்னா இங்க நாலு வம்ச பட்டக்காரர்கள் இருக்கிறாங்க. அந்த பட்டக்காரர்கள்லாம் முன்ன ஒரு முன் உதாரணம் இதற்கு வந்துட்டு என்கிறாரு. அப்ப ஒவ்வொரு பட்டக்காரர்கள் மற்ற ஒவ்வொரு ஊர்களிலும் நம்மளுடைய வரலாறை பறைசாற்ற விதமாக ஒவ்வொரு இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லாரும் சேர்ந்து செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். வணக்கம் அனைவருக்கும்.